வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை சூளை அங்காளம்மன் கோவில் தெருவில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் இருபத்தி ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா. சென்னை சூளை அங்காளம்மன் கோவில் தெருவில் எழுந்தருளும் விநாயகப் பெருமானுக்கு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் நாள் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று பக்தஜன நண்பர்கள் குழு மற்றும் அங்காள பரமேஸ்வரி உழவார பணிக்குழு சார்பில் இருபத்தி ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் விநாயகருக்கு சிறப்பு பூசை, சுவாமி அலங்காரம், தீபாராதனையும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் சோ வேலு, வட்டக்கழக செயலாளர் எஸ் சசிகுமார், மாமன்ற உறுப்பினர் எஸ் தமிழ்ச்செல்வி, ராமலிங்கா விலாஸ் ஓட்டல் உரிமையாளர் டாக்டர் எம் இளங்கோவன், மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் கோ இளங்கோ, எழும்பூர் தொகுதி துணைச் செயலாளர்கள் மண் வீரன், ப விஜயகுமார், விசிக மாநில மகளிரணி பொருளாளர் ரா மல்லிகை அரசி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினருடன் மற்றும் ஆலய நிர்வாகிகளுடன் இணைந்து சமூக சேவகர் ரா ஜெயராஜ் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.